வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருக்குமே நடந்து முடிஞ்ச விஷயம், இப்போ நடந்துட்டுருக்க விஷயம், இது எல்லாத்தையும் விட நடக்க போகிற விஷயத்தில் தான் ரொம்பவே ஆர்வம் அதிகமாக இருக்கும். இதுக்கு நமக்கு நல்லா கை கொடுக்குற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா ஜோதிடம். வானசாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு நம்ம முன்னோர்களெல்லாம் அப்போது மன்னர்களை வழி நடத்தினாங்க. இப்போ இருக்கிற ஜோதிடர்கள் மானுடர்களான நம்மளை வழி நடத்திட்டு இருக்காங்க. ஜோதிடம் சொல்கிறதெல்லாம் உண்மையாக நடக்குதா அப்படின்னா அது அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்த ஒரு விஷயமா இருக்குது. குறிப்பாக சனி பயிற்சி, குரு பயிற்சி இந்த தினங்களெல்லாம் பார்த்திங்கன்னா மக்கள் ரொம்ப ஆர்வத்தோட கோவிலுக்கெல்லாம் போகிறாங்க, பூஜையில் கலந்துக்கிறாங்க. இதில் கலந்துக்கிட்டால் நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு அவங்களுடைய எண்ணம். பொதுவாகவே நம்மளுடைய கர்மாக்கள் படி தான் நமக்கு எல்லா விஷயமுமே நடக்கும், நல்லது கெட்டது எல்லாமே. எதையுமே யாராலையுமே மாற்ற முடியாது. ஆனால் கொஞ்சம் தள்ளி வைக்கவோ அல்லது அந்த தண்டனையை குறைக்கவோ நமக்கு வழி இருக்குது. பரிகாரம் அப்படிங்கிற பேரில் இல்லாமல் அதுவும் நம்ம நம்பிக்கை சார்ந்த பேரில் தான் இருக்குது. கிரகங்கள்லேயே கர்ம கிரகம், தொழில் கிரகம், வாழ்க்கையில் அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் நமக்கு சொல்லித்தர மிகச்சிறந்த ஒரு ஆசானாக இருப்பவர் சனி பகவான். இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னாலே எல்லாருமே ரொம்ப பயந்துருவாங்க. எனக்கு ஏழரை சனி நடக்குது, எனக்கு ஏழரை சனி நடக்குதுன்னு. சனி பகவானை போல் ஒரு மிகச்சிறந்த ஆசான் நமக்கு கிடையாது. ஏழரை ஆண்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்முடைய ராசி கட்டத்துக்கு முதல் கட்டத்தில் இரண்டரை ஆண்டுகள், நம்முடைய ராசி கட்டத்தில் இரண்டரை ஆண்டுகள், நம்ம ராசி கட்டத்துக்கு அடுத்த ராசி கட்டத்தில் ஒரு இரண்டரை ஆண்டுகள், மொத்தம் ஏழரை ஆண்டுகள் நமக்கு மிகச்சிறந்த ஆசானாக இருந்து வாழ்க்கையில் நல்லது கெட்டது நமக்கு வேணுங்கிறவங்க வேணாதவங்கிறவங்க அப்படிங்கிறவங்க எல்லா விஷயத்தையுமே நமக்கு சொல்லி கொடுத்து நம்மளை ஒரு வைரம் பாஞ்ச கட்டையாக மாற்றக்கூடிய ஒரு வல்லமை இந்த சனி பகவானுக்கே உண்டு. வைரம் எப்படி பட்டை தீட்ட தீட்ட பளபளக்குமோ அது மாதிரி இந்த ஏழரை ஆண்டுகள் வைரமாக இருக்கிற நம்மளை தட்டி தட்டி பட்டை தீட்டி பளபளக்கிற ஒரு வைரமாக மாற்றிட்டு போவார் சனி பகவான். அதனால் சனி பயிற்சி அப்படின்னா யாருமே பயந்துக்கவே தேவையில்லை. அந்த காலகட்டத்தில் நமக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் மனசார ஏற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் நாம் நடந்துக்கிட்டு அந்த ஏழரை ஆண்டுகளை மிகச் சிறப்பாக சனி பகவானோடு பயணம் செஞ்சு நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களையும் பெறலாம். சனியை போல கொடுப்பாரும் இல்லை, கெடுப்பாரும் இல்லை. கண்டிப்பாக நமக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் கொடுத்து கெட்ட விஷயங்களை கெடுத்து அப்புறப்படுத்தக்கூடியவர்.
இந்த சனிப்பெயர்ச்சி தினமானது திருக்கணித முறைப்படி இருபது இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கு. இந்த சனிப்பெயர்ச்சியானது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகுது. நம்பிக்கையோட எல்லாருமே வழிபாடு செய்து சனி பகவானை துணை கொண்டு நம்ம வாழ்க்கையை வெற்றி பெறுவோம். இன்று மார்ச் இருபது சர்வதேச ஜோதிட தினம். இந்த நாளில் நம்ம வழிநடத்தக்கூடிய அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் நம்முடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்து அவங்களே நம்மளோட ஆசானாக எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் மேலும் மேலும் உயர்ந்துக்கிட்டே போகிறதுக்கு அவங்களுடைய ஆலோசனைப்படி நடக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை இருக்கிற அன்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க, நீங்கள் என்ன ராசி நட்சத்திரம் அப்படின்னு. இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் அளிக்கட்டும். அனைத்து ஜோதிட ஆசான்களுக்கும் நம்மளோட நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.